சாரி சாரி, நான் மன்னிச்சிருங்க. என் ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்க்குறீங்களா நீங்கள்? அதை மாதிரி சொல்லுங்க சொல்லுங்க. என் ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்க்குறீங்களா நீங்கள்? சொல்லுங்க ட்ரிபிள். அவ்வளோ வலியுதாங்க. நம்ம ட்ரிபிள் கிட்ட அங்கே அவ்வளோ வலியுது. என் மெசேஜ் படிங்க. படிச்சுட்டேன் படிச்சுட்டேன். கேளுங்க. ஓ கேளுங்க. நீங்க தைரியமான ஆளாச்சே, கேளுங்க கேளுங்க. நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, கேளுங்க. நான் தான் கேட்டேன். என் ஷார்ட்ஸ் வீடியோ நீங்க பாக்குறீங்களா? பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன ஷார்ட்ஸ் பண்ணியிருக்கேன், ஏதாச்சும் ஒரு சாங் சொல்லுங்க பார்க்கலாம், ஏதாச்சும் ஒரு காமெடி சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஒத்துக்கிறேன் நீங்க ஷார்ட்ஸ் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத. சொல்லுங்க பார்க்கலாம். ட்ரிபிள் கிரி என் மெசேஜ் படிச்சுட்டு ரோல் பக்கி அப்படிங்கிறாங்க ரூபாக்கா. அப்பப்போ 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 என்ன அப்பப்போ அப்பப்போ என்ன அப்பப்போ அப்பப்போ. நான் இப்போ கேட்டேன் ட்ரிபிள் ப்ரோ. நான் ஷார்ட்ஸ் பண்ணதுல ஏதாச்சும் ஒரு சாங் இப்படி ஓடி இருப்பாருங்க, உள்ள தெரிச்சு ஓடி இருப்பாரு. ட்ரிபிள ஓடிட்டு வந்து இப்ப சொல்லுவாரு பாருங்க. ஷார்ட்ஸ் வீட்டுல போட்டிருக்கு. இப்ப மணி எத்தனை? இப்ப 4 மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் வருமே, வந்திருக்குமே. நிஷா டைலாக் பார்த்திருக்கேன். அதெல்லாம் பழசு. நீங்க அப்புறம் டெய்லி நான் ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருக்கேன். நீங்க டெய்லி ஏன் என்னோட ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்கல? ம் ஓகே பாய், நைட் லைவ் பார்க்கலாம். டிக்கி டிரைவ் பண்ண போறேன், வீட்டுக்கு கிளம்பிட்டேன். Okay okay okay, thank you so much. அந்த ரொம்ப நன்றி. Thank you thank you thank you so much the bro, ரொம்ப நன்றி. அடே கிரி இங்கத்தான். நீங்க நல்லா பார்த்துன்னு சொல்லுங்கோ. நான் என்னை பார்த்து சாட்சி சொல்லுங்கோ. ஆமா, டெய்லியும் பார்க்கறதுல அப்பப்போ ரெக்கமெண்ட் வீடியோல வரும், பார்ப்பேன். சாரி ரெக்கமெண்டட் வீடியோல. நான் அதெல்லாம் கேட்கல. நான் பார்த்த வீடியோல ஏதாச்சும் ஒரு சாங், நான் பண்ண வீடியோல ஏதாச்சும் ஒரு சாங் சொல்லுங்கன்னு. ரூபாக்கா, இப்ப ரூபாக்கா போடுவாங்க. ரூபாக்கா நீங்க போடுங்கக்கா. நீங்க பாத்தீங்களாக்கா? நீங்க போடுங்க. குணாபுரம் குணாபுரம் நீங்க போடுங்க. இந்த குணாபுரம்லாம் பாக்குறாரு எனக்கு தெரியும், ரூபாக்காவும் பாக்குறாங்க. ஆனா ட்ரிபிள் இது வரைக்கும் இதை பண்ணீங்க நான் பார்த்தேன் அப்படி சொல்லவே இல்லை. இந்த ட்ரிபிள் ட்ரிபிள் சுத்துதே சுத்துதே பூமி சுத்துதேவா சுத்துதேவா. சரி ஓகே ஓகே ட்ரிபிள் வேணாம், சொல்ல வேணாம் விடுங்க. சும்மா ஃபன்னுக்கு தான். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ பாருங்க, நோ ப்ராப்ளம். சும்மா சும்மா விளையாட்டுக்கு அப்படி சொன்னேன். கிரீ நான் எப்போவாவது தான் ஷார்ட்ஸ் பார்ப்பேன். ஓகே ஓகே, சும்மா சும்மா ஃபன்னுக்கு தான். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ பாருங்க, ரொம்ப ஹாப்பி.
ஏன்னா துளை புரியல. ஏன்னா ஏன்னா துள துள இ புரியலையே ட்ரிபிள் அது புரியல அது எனக்கு. என்ன வேணா நடக்கட்டுங்க, நான் சந்தோஷமா இருப்பேன். உசுருக்கு வேணா உசுருக்கு வேற என்ன, உசுருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். எனக்கு ராஜா நான் வாழுவேன். சாரி இல்லைல்லங்க, அதனால எனக்கு ராஜாவா நான் வாழுவேன். சரிக்கா சரிக்கா, லைவ்ல தான் மோஸ்ட்லி பார்ப்பேன். சரி ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம். நான் சும்மா ஃபன்னுக்கு தான் கேட்டேன். ஆல் ஷார்ட்ஸ் லைக் டன்னு. ஆமாம், இன்ஸ்டால ரீல்ஸ் தான் அதிகம் பார்ப்பேன். அப்படியா? ஷார்ட்ஸ் பார்க்கறதே அதுலேயே மூழ்கிடுவேன். ஓ மூழ்கிடுவீங்க, மூழ்கிடுவீங்களா? ஓ ஓ, சரி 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 சரி. அப்போ நீங்கள் இன்ஸ்டா பார்ப்பீங்க, இன்ஸ்டா பார்ப்பீங்க நீங்கள். அப்போ இன்ஸ்டாவில் நீங்கள் என்ன பார்த்ததில்ல, என்னோட ஷார்ட்ஸை நீங்கள் பார்த்ததில்ல. ரூபாம்மா நைட்டு பேசுகிறேன், சாரி ஒர்க்கில் இருந்தேன், அண்ட் இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஸ்ரீ ப்ரோ பாய் ஸ்ரீ தம்பி அப்படிங்கிறாங்க. நம்ம ரூபாக்கா ஸ்க்ரோல் பண்ணி பண்ணி தமிழ் கிளாஸ்.